நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறுவதை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தேர்தல் அறிக்கை தயார் செய்ததற்காக அறிவிக்கப்பட்ட குழுவினர் ஒன்பது மண்டலத்திலும் நேரடியாக சென்று அந்தந்த மண்டலத்துக்கு உட்பட்ட மாவட்ட பகுதியில் வசிக்கின்ற விவசாயிகள் விவசாய சங்கங்கள் விவசாய தொழிலாளர்கள் கைத்தறி சங்கங்கள் மீனவர்கள் அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் தொழிற்சங்கங்கள் தொழில் முதலீட்டார்கள் சிறு குறு நடுத்தர நிறுவனத்தைச் சேர்ந்த நிறுவனர்கள் வணிகர் சங்கங்கள் வியாபாரிகள் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பொதுநல சங்கங்கள் மாணவ மாணவர்கள் பொதுநலம் சார்ந்த அமைப்புகள் இளைஞர்கள் இளம்பெண்கள் விளையாட்டு வீரர்கள் ஜல்லிக்கட்டு அமைப்பாளர்கள் ஜல்லிக்கட்டு வீரர்கள் சுய உதவி குழுவினர் மாற்றுத்திறனாளிகள் திருநங்கைகள் உள்பட அனைத்து தரப்பு மக்களும் தெரிவித்த கோரிக்கைகள் மற்றும் எழுத்துப்பூர்வமாக வழங்கிய மனுக்களை முழுவதும் ஆராய்ந்து முழுக்க முழுக்க தமிழக மக்களின் நலன்களை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களையும் அந்தந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும் வகையிலும் தயார் செய்யப்பட்டுள்ள தேர்தறிக்கி மக்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம் வேற என்ன பாருக்குது தம்பி எந்த வகையும் மாறலை தெளிவாகத்தால் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே பத்தொம்பதுலேயும் சொல்லியிருக்கிறோம் இருபத்தொன்னு சொல்லிருக்கிறோம் இப்போது சொல்லிருக்கிறோம் ஆண்ட ஆண்டு மாதம் மத்திய அரசு வடந்தபட வேணும்னு சொல்லியிருக்கிறோம் மத்திய அரசு இது பூராவுமே மத்திய மாநில அரசு சார்ந்தது இன்றைக்கு மத்திய அரசு மாதந்தோறும் மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை மூவாயிரம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும் நாங்கள் தெரிவிச்சிருக்கோம் மத்திய அரசு வலியுறுத்தி இருக்கிறோம் இது மத்திய அரசாங்க தானே தேர்தல் திமுக ஃபாலோ பண்ணலையே மக்களுக்கு கொடுப்பதில் யார் கொடுத்தா என்ன அதாவது மாநில அரசு வரி வசூல் செய்யப்படுது மத்திய அரசு வரி செய்ய செய்யப்படுகிறது அது மத்திய அரசு இதில் வந்து நம்முடைய மாநிலத்தில் கண்ட ஏழை குடும்பத்தை சேர்ந்த தாய்மார்களுக்கு குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் மூவாயிரம் தொகை வழங்க வேண்டும் என்று தானே மாநில அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அனுப்புகின்ற மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்து பிறகு அந்த பணி நடக்கும் மாநில அரசோடு வேத ஆளுநர்கள் ஒத்து போகின்ற பொழுது இன்னும் வேகமாக துரிதமாக அரசுக்கு செயல் வடிவம் கிடைக்கும் எளிமையாக இருக்க வேண்டும் வேணும்னு புதற்கமான கேள்வி கேக்குறீங்க நாங்க இப்போ இருக்கிற சட்டம் இருக்குது இதை எளிமைப்படுத்த வேண்டும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் உடனுக்குடன் அங்கே வந்து அனுமதி கொடுக்கப்பட்டு மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த திருத்தத்தை நான் கொண்டு வந்திருக்கோம் அப்படியா நிறைய இருக்குது நூற்றி முப்பத்தி மூணு இருக்குது நூற்று முப்பத்தி மூணு இருக்குதுங்க இதில் வந்து முக்கியமாக இருக்கிறது மேகலாத அணை கெட்டுவாரம் அதே போல நம்முடைய பொருட்கள பொருடா காலத்தை பார்த்தா நிறைய இருக்குது அதுக்காக சொல்கிறேன் சார் माइक இல்லாம கிளை சென்னையில் அமைக்க வேணும் அதுக்கு வளக்காடு மொழியாக முக்கியமானது மட்டும் मुद्दा சொல்றேன் மீதி எல்லாமே உங்களுக்கு தேர்தல் அறிக்கையில் விளக்கமா நான் கொடுத்துக்கறோம் வளக்காடு மொழி தமிழ் இடம்பெற பெற வேண்டும் என்றதே மகாத்மா காந்தி ஊரக வேளைப்பிட்ட டூரிட்டிட்டத்துல இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசாங்கம் நூறு நாள்லேருந்து நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போர் போது அந்த கோரிக்கையை நிறைவேற்றல சம்பளம் ஊதியம் உயர்த்தப்படும் அதுவும் கொடுக்கல இப்போ மத்திய அரசுடைய திட்டம் இருக்கிற காரணத்தில் மத்திய அரசு இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தினுடைய நாட்களை நூறு நாள்லேருந்து நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்த வேண்டும் அதிகரிக்க வேண்டும் அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உரிய திட்டத்தில் பணி செய்கின்ற அந்த ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்று தெரிவிச்சிருக்கிறோம் மத்திய அரசின் திட்ட நிதி பகிர்வு மேகதா திட்ட அணை முல்லை பெரியார் அணை பிரச்சனைக்கு தீர்மான வேண்டும் பாராட்டில் தடுப்பணை கட்டும் முயற்சிக்கு எதிர் இன்றைக்கு தொடர்ந்து நமக்கு அனுமதி அளித்து வருகிறது அண்டை மாநிலம் அதற்கு உரிய முறையில் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் காவிரி குண்டார் வங்கி இணைப்பு திட்டம் அதை நிறைவேறதுக்கு மத்திய அரசுடைய இது நிதி தேவை மாநில அரசு கிடப்பில் போட்டுருக்குது அதை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் நடந்தாய்வாளி காவிரி திட்டம் மத்தியில் இருக்குது இந்த மாநில அரசாங்கம் விடியா திமுக அரசு போராடி வாங்கல எங்களுடைய நாடாளுமன்ற வெற்றி பெற்று வருகின்ற பொழுது நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை வலியுறுத்தி தேவையான நிதி வாங்கி அந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் கால்வாய் காங்கிரீட் திட்டம் பாண்டியாறு உண்ணபலா திட்டம் சிறுவாணியனை தூர்வாரி சீரமைப்பு திட்டம் மருத்துவ படிப்பு நீட்டுக்கு மாற்று தேர்வு முறை மழைநீர் சேகரிப்பு திட்டம் குடிமராமத்து திட்டம் கச்சத்தீவு மீட்பு தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு இதர பிற்பட்ட வகுப்பின் மேல் எனப்படும் கிருமி வருமான உரிமை உயர்த்த வலியுறுத்துதல் உயிர்காக்கும் மருந்தின் விலைகளை குறைக்க நடவடிக்கை இருசக்கர வானல்கென்று தனி பாதை அமைத்தல் மருத்துவ பணியாளருக்கு தனி வாரியம் சாயப்பட்டை கல்வி நீர் பிரச்சனைக்கு நிறுவ தீர்வு பகுப்பாறையும் பாதுகாக்கப்பட வேண்டும் வெளிநாடு வாழ் தமிழில் நனம் காத்திட நலவாரிய அமைத்திட வேண்டும் நிறைய இருக்குது பழங்குடி சாலை வசதி சிறுகுறு நடுத்தர தொழில் மேம்பாடு விவசாயத்தை உரிநடியாக உயிர்நாடியாக காப்பது மத்திய மாநில அரசுக்கான நிதி பகிர்வு மாநில அரசு பெற மத்திய அரசின் உத்தரவாதம் இலங்கை தமிழுக்கான இரட்டை குடியுரிமை பெட்ரோல் டீசல் விலை இது வந்து மிக மிக முக்கியம் நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே மத்திய அரசு இருந்தது ஏ இன்னைக்கு எண்ணெய் நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இறக்குமதி பண்றாங்க கச்சா எண்ணெய அப்போ ஒரு விலையை நிர்ணயிக்கிறாங்க அதிகமா இருக்கும்போது விலை உயர்த்திடுறாங்க அந்த கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும்போது விலை குறைகின்ற போது குறைக்கிறது இல்லை ஏற்கனவே மத்திய அரசு அவருடைய கண்ட்ரோல் இருந்தது அதே போல எண்ணெய் நிறுவனத்திலிருந்து மத்திய அரசாங்கமே இதை ஏற்று இதை நடத்த வேண்டும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்பட வேண்டும் கோரிக்கை அதே போல சமையல் எரிவாயு அந்த விலையும் ஒழிப்பு நிரந்தர தடை விவசாயிகளுக்கு ஓவிய திட்டம் தடையெல்லாம் மும்முனை மின்சாரம் கூட்டாட்சி மொழி உரிய அங்கீகாரம் மாநில எல்லைக்கான தேசிய வளர்ச்சி ஆணையை செயல்படுத்துதல் தமிழகத்தில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி மையம் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை விரைவாக கட்டி முடிக்க வலியுறுத்துதல் நெடுஞ்சாலை சுங்கச்சாவடியில் அகற்றுதல் தமிழகத்தில் புதிய நகரில் மெட்ரோ ரயில் திட்டங்கள் விரிவாக்கும் பணிக்கு விரைந்து அனுமதி கொடுக்க வலியுறுத்துதல் தேவையான நிதியை வழங்குதல் நகலை உதவித்தொகை இலவச வீட்டுமனை பட்டா திட்டம் கிராம பொருளாதார திட்டம் இளைஞர்கள் வேலைப்பு மீனவர்கள் சர்வதேச நலன் விளையாட்டு முயற்சி இப்படி பல இருக்குது நிறைய நூத்தி முப்பத்தி மூணு அறிவிப்புகள் விவசாயிகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்ற அறிவிப்பு கொடுத்திருக்கிறது

அதாவது எங்களுடைய நாடாளுப்பாளர் திரு அன்புராஜ் அவர்கள் தெளிவாக பேசியிருக்கிறார் யார் யாருமே பேசல காங்கிரஸ் கூட பேசல திமுக கூட பேசல இந்த சட்டத்தால் என்னென்ன பாதிப்பு ஏற்படும் என்பதை எல்லாம் விளக்கமாக பேசியிருக்கிறோம் அது நீங்க பாங்க பத்தொன்பதுலேயும் வெளியிட்டுக்கிறோம் இருபத்தொள்ளி வெளியிட்டுக்கிறோம் இப்போதும் இருக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் நன்றி